தமிழக அரசியல் வட்டாரத்தில் இன்று அதிகாலையில் நடந்த ஒரு திடீர் ட்விஸ்ட் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இரவோடு இரவாக சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பு வரவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தல் கூட்டணி சமன்பாடுகளில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்துமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து டிடிவி தினகரன் விலகியதற்கு முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க முடியாது என்பதே. விலகிய முடிவை அவர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அண்ணாமலை ஏற்கெனவே வெளிப்படையாக அழைப்பு விடுத்து வந்தார். இந்தச் சூழலில்தான் சென்னை அடையாறில் உள்ள தினகரனின் இல்லத்தில் அண்ணாமலை அவரை திடீரென சந்தித்து சுமார் 1.5 மணி நேரத்துக்கு மேலாக பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது கூட்டணியில் மீண்டும் இணையுமாறு டிடிவி தினகரனை அண்ணாமலை வலியுறுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அதற்கு பதிலளித்த தினகரன், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க முடியாது என்ற தமது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதாக திட்டவட்டமாக கூறியதாகவும், அனைவரும் ஏற்கும் ஒரு வேட்பாளரை அறிவித்தால் மட்டுமே கூட்டணி குறித்து பரிசீலிக்க முடியும் என்றும் தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் இந்த சந்திப்பு அரசியல் சலசலப்பை கிளப்பிய நிலையில் அண்ணாமலை பின்னர் செய்தியாளர்களிடம், நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்கள், அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்ற அடிப்படையில் இந்த சந்திப்பு நடந்ததாக விளக்கமளித்துள்ளார். அதிமுக தரப்பில் இபிஎஸ்ஐ முதலமைச்சர் வேட்பாளராக மாற்றுவது என்பது சாத்தியமற்றது என்றே அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இருப்பினும் அவரது முடிவுக்கு காத்திருக்கிறோம். தேர்தல் சூடு பிடிக்கும்போது முடிவுகள் மாறும் என நம்புகிறேன் என்று அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அண்ணாமலை, தினகரன் ஆகியோரின் இந்த திடீர் சந்திப்பு தமிழக அரசியலில் கூட்டணி சமன்பாடுகளை உண்மையிலேயே மாற்றுமா? அல்லது இது நட்பு ரீதியிலான சந்திப்பு மட்டும்தானா? பொறுத்திருந்து பார்ப்போம்.